அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடமானத்தில் உங்களுடைய நகை இருக்கின்றது, ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக வந்து நகை அடமானத்தில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நகையை வந்து திருப்ப முடியாமல் இருக்குது, என்னதான் ட்ரை பண்ணாலும் திருப்பவே முடியல, அப்படி இருப்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். varahi அன்னை அவர்களால் உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த நகை உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த பரிகாரம் நீங்கள் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் செய்யணும். செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளேயும், மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்கும் செய்யலாம். இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்கும் செய்யலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, இந்த பரிகாரம் மட்டும் செய்தாலே போதும். varahi அன்னை வழிபாடு செய்பவர்களும் செய்யலாம், மற்றவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலே அனைவருமே செய்யலாம். varahi பக்தர்கள் வந்து செய்து varahi amman பார்த்துக்கிட்ட வச்சுருங்க. varahi அம்மனுடைய படமோ சிலை இல்லாதவர்கள் வந்து மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி இந்த பொருளை வச்சுருங்க. இதற்கு தேவையானது முதல்ல என்ன என்ன அப்படின்னா, ஒரு பவுல் வேண்டும். அது கண்ணாடி பவுலாக இருக்கலாம், அல்லது சில்வர் கிண்ணமாக கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அல்லது உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சி சிரட்டை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா ஒரு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அது இல்லை அப்படின்னா சில்வரோட தட்டு, சில்வர் தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு நம்ம வந்து என்னென்ன பொருட்கள் வேண்டும் அப்படின்னா, கல்லுப்பு வேண்டும், ஒன்பது மிளகு வேண்டும், ஒரு எலுமிச்சங்கனி வேண்டும். இது கட்டாயமாக வேண்டும். இதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு பவுலோ அல்லது தட்டோ அதில் வந்து கல்லுப்பு பரப்பிக்கோங்க. கல்லுப்பு பரப்பிட்டு ஒன்பது மிளகு வந்து அந்த கல்லுப்பு மேலே போட்டுறணும். போட்டுட்டு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற ஸ்கெட்சோ அல்லது மார்க்கரோ அல்லது சிவப்பு நிற லெட்டோ எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா குங்குமத்தை வந்து தண்ணீரில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு தீக்குச்சியோ அல்லது பர்ஸோ எடுத்து நீங்கள் வந்து அது நல்லா குங்குமத்தில் கரைச்சி குங்குமத்தை வந்து டிப் பண்ணி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நகையை மீட்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எத்தனை நகை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு அந்த எலுமிச்சை பழத்தில் எழுதணும், நகை மீட்க வேண்டும் அப்படின்ட்டு. இப்போது ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் வந்து உங்களுக்கு எத்தனை பவுன் நகை இருக்கின்றது அப்படிங்கிறத எழுதுங்க. நகை அடமானத்தில் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்து அடமானத்தில் வச்சுருக்கிறீங்க, எத்தனை பவுனை வச்சுருக்கீங்க, செயின் வச்சுருக்கீங்களா அல்லது வேறு பொருள் வச்சுருக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. varahi அம்மனை மனசில் நினச்சி சீக்கிரமாக திருப்ப வேண்டும் தாய் அப்படிங்கிறத வேண்டிட்டு எழுதிக்கோங்க. மூன்று பவுன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கமே, மூன்று பவுன் நகை ஒரு செயினாக வச்சுருக்கீங்க அப்படின்னா மூன்று பவுன் செயின் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு இருக்கிற அந்த நகையை வந்து நான் சீக்கிரமாக மீட்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து அந்த பேப்பரை மடித்து அந்த எலுமிச்சங்கனி இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு அடியில் வச்சுருங்க. அதாவது கல்லுப்பு மிளகு போட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேப்பரை வச்சு அதற்கு மேலே எலுமிச்சங்கனி வச்சுருங்க. எலுமிச்சங்கனிலையும் நகை மீட்க வேண்டும் அப்படிங்கிறத கட்டாயமாக எழுத வேண்டும்.
எவ்வளோ பவுன் நகை இருக்கும், இப்போ மூணு பவுன் நகை இருக்குன்னா மூன்று பவுன் நகையை நாம் மீட்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து எலுமிச்சை பழத்துலையும் சின்னதாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வச்சுருங்க. வச்சுட்டு மறு வார திங்கட்கிழமை அல்லது எலுமிச்சை பழம் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படின்னா எடுத்துருங்க. ஒரு வியாழக்கிழமை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய், புதன், வியாழன், வியாழக்கிழமை மூன்றாவது நாள் வியாழக்கிழமை காலையில் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் கால்படாத இடத்துல அல்லது நீரில் கரைச்சி விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். சீக்கிரமாக உங்கள் நகையை வந்து மீட்க முடியும். ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். செவ்வாய் ஹோரையில் செய்து பாருங்கள். மிகவும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த எலுமிச்சங்கன்னி வந்து காய்ந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஒருவேளை காயெல்லாம் அழுகிடுச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கண் திருஷ்டியும் வந்து அதை எடுத்துருச்சு அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இது வந்து மூன்றாவது நாள் நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாள் இந்த கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த எலுமிச்சங்கன்னி காயிற வரை அப்படியே இருக்கட்டும். காய்ந்த பிறகு நீங்கள் எடுத்து வைத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயமாக செய்து பாருங்கள். இது வார வாரம் செய்யணுமா அப்படின்னா வார வாரம் செய்யலாம். ஒரு ஒன்பது வாரமும் செய்யலாம், அல்லது ஒரே வாரம் கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் இதை செஞ்சாலே உங்களால் நகையை நிச்சயமாக மீட்க முடியும். varahi அருளால் கட்டாயமாக நீங்கள் வந்து மீட்டு எடுத்துருவீங்க. அந்த நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இதற்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து இருக்கிற அந்த கெட்டது ஃபுல்லாக அதை எடுத்துரும், அந்த பொருள் எடுத்துரும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். இப்போ கடனே அமையுது அப்படின்னா ஒரு கர்மாவில் தான் நம்ம கடன் அடையும். எல்லாத்துக்குமே கடன் இருக்குமானா கட்டாயமாக இருக்காது. யாருக்கெல்லாம் கர்மா அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து கடன் வாழ்க்கை இருக்கும். ஏன்னா அந்த கடன் இருந்தால் தானே நம்ம அதிகமாக கவலைப்படுவோம். கர்மா இருந்தால் தான் கவலைகள் நமக்கு அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக கவலைப்படணும் அப்படின்னா நமக்கு அந்த கர்மா வேலை செய்யணும் அப்படின்னா கடன் கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம வந்து அதிகமாக கவலை, நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நம்மளுடைய கர்மா அந்த இடத்துல தான் வேலை செய்யும். அதனால் கடனை வந்து அதிகமாக கொடுக்குறது கர்மா தான். நம்ம செஞ்ச பாவம் இப்போ நம்ம செஞ்சால் தான் அது பாவம்னு இல்லை. ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம நிறையா பாவங்கள் செய்திருப்போம். அது அனைத்துமே சரியாக வேண்டும் அப்படின்னு ஒரு சில பரிகா பரிகாரங்களும் கடவுளுடைய வழிபாடும் நமக்கு அது சரி செய்யும். அது சரி செய்யும்போது தானாக நமக்கு அந்த கடன் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை குறைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த கர்மாவும் உங்களுக்கு குறையுது அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிடும். ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டத்தை நினச்சி கவலைப்படாமல் அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் முன் வந்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக சரியாக போயிடும். காலப்போக்கில் எல்லாமே சரியாக போயிடும். அதனால் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு கவலைப்படாமல் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்து பாருங்கள், நல்ல நம்பிக்கை கொடுக்கும். கல்லுப்பு பரிகாரம் எப்போதுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கையை வந்து கைவிடவே விடாது. நமக்கு நிச்சயமாக ஒரு நம்பிக்கை கொடுக்கும், ஒரு வெற்றியும் கொடுக்கும். நம்ம நினைத்தது அப்படியே நடக்கும். varahi amman அருளால் நிச்சயமாக நீங்கள் இந்த பரிகாரத்தில் வெற்றி பெறுவீங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். சீக்கிரமாக உங்கள் நகையை மீட்டெடுக்கிற அளவுக்கு varahi அன்னை உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தருவாங்க.
நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.